அமிழ்ந்து போகையில் கூப்பிடுவாய், பயப்படாதே. மத்தேயு 14:30. காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். தன்னை தண்ணீரில் நடந்து வரும்படி கட்டளையிடுமாறு கர்த்தராகிய இயேசுவிடம் கேட்டது பேதுருதான். அவரும் அவனை நடந்து வரும்படி கட்டளை கொடுத்து விட்டார். அப்புறம் என்ன பிரச்சனை? நடந்து வந்துவிட வேண்டியது தானே. கட்டளை கொடுத்து விட்டதோடு பிரச்சனை முடிந்து விடவில்லை. கட்டளைக்கு எதிராக சூழ்நிலைகள் சாதகமாக இருப்பதில்லை. கொஞ்சம் கலங்கடிக்கத்தான் செய்யும். நம்மை தண்ணீரில் அமிழ்ந்து போகச் செய்கிற விதமாகத்தான் காரியங்கள் நடக்கும். அப்படித்தான் பேதுருவுக்கும் நடந்தது. கட்டளைக்கு மத்தியில் காற்று பலமாயிருந்தது. அந்த காற்று அவனை அமிழ்ந்து போகச் செய்யவில்லை. அவனை அமிழ்ந்து போகச் செய்தது பயம்தான். ஒருவேளை அவன் அந்த பலத்த காற்றை பார்க்காமல் கண்ணை மூடிக்கொண்டு நடந்திருந்தால் காற்றின் பலத்தை உணர்ந்திருக்க மாட்டான். ஆனால் காற்று பலமாயிருக்கிறதை கண்டுதான் பயந்தான். கண் வழியாகத்தான் பயம் அவனுக்குள் சென்றது. விசுவாசத்தை இழந்தான். நாம் இந்த இடத்தில் பெரும்பாலும் பேதுருவை குறை சொல்கிறவர்களாகவே இருக்கிறோம். நாமாக இருந்தாலும் இந்த இடத்தில் தடுமாறித்தான் இருப்போம். பேதுருவாவது தன்னை தண்ணீரில் நடந்து வர கட்டளையிடும்படி கேட்டுக்கொண்டான். மற்ற சீசர்களுக்கு அந்த தைரியம் கூட வரவில்லையே. தண்ணீரில் நடந்து வரும்படி கட்டளை கொடுக்கும்படி யாரும் அவரிடம் கேட்கவே இல்லையே. பேதுரு கொஞ்சம் பயந்தவனாக இருந்தபோதும் கடலில் நடக்க துணிந்து ஆண்டவரிடம் கட்டளை பெற்றானே, அதற்காகவே அவனை பாராட்ட வேண்டும். பேதுருவே அமிழ்ந்து போக நினைத்தாலும் இயேசு அவனை அமிழ்ந்து போக விட மாட்டார். அவனுடைய பயத்தை நீக்குவதுதான் இங்கு ஆண்டவரின் நோக்கம். பேதுருவுக்குள் இயேசுவை குறித்த விசுவாசம் ஒருபுறம் மேலோங்கி இருந்தாலும் இன்னொரு புறம் பயம் வந்து வந்து போய்கொண்டிருந்தது. இதை போக்கவே இந்த சூழ்நிலை அவனுக்கு அனுமதிக்கப்பட்டது. அவனை அமிழ்ந்து போக பண்ணாமல் மீட்டார். அவனுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். உங்கள் வாழ்விலும் அமிழ்ந்து போவது போன்ற சூழ்நிலை ஏற்படலாம். பயப்படாதிருங்கள். இயேசுவை மட்டும் நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களை தூக்கி எடுப்பார். பிற்காலத்தில் பேதுருவைப் போல உயிரையும் கொடுக்கும் அளவிற்கு தைரியம் அடைவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.